நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Devotee Nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் 2024 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். குரு பயிற்சியானது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் தேதி நிகழ இருக்கிறது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியிலிருந்து தற்பொழுது ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அவரை பார்க்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு வந்து இருக்கு, அப்படி இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து தனுசு மற்றும் மீனத்துல ஆட்சி வீடாகவும் கடகத்துல வந்து உச்சமாகக்கூடிய தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு இருக்குங்க. ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொத்தும் பொதுவா வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது வந்து ரிஷபம்ங்க. அந்த இடத்துல பெரும் பணத்துக்கு காரகமான குரு போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. அதனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பணம் அப்படிங்கிற விஷயத்துல அதிகமாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா வந்து இருக்குங்க. இப்ப வந்து தற்போதைய கிரக அமைப்பு வருட கோள்கள் எப்படி இருக்கு அப்படின்னா கன்னியில கேது இருக்குங்க, கும்பத்துல சனி இருக்காரு, மீனத்துல ராகு இருக்காரு, மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் போக போறாரு. ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆட்சி வீடாக கொண்டது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அசுர குருங்க. சுக்கிரனும் வந்து பணத்துக்கு காரகர், அதே மாதிரி குருவும் பணத்துக்காரகர். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்றது ஒரு அற்புதமான அமைப்புங்க. இதனால இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஓரளவு நன்மை அளிக்கக்கூடியதாகவே இருக்கிற ஒரு அமைப்புங்க. ரிஷபத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக கன்னி வீட்டையும், தனது 7ஆம் பார்வையாக விருட்சகத்தையும், தனது 9ஆம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கிறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பின் மூலியமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து வரிசையா குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு கடந்த பல வருடங்களாகவே ஏழரை சனியோட தாக்கத்தினால ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஆனா கடந்த ஒரு வருஷ காலமா கொஞ்சம் ஒரு ஆறுதல், குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல இருந்து ஓரளவுக்கு நன்மைகள் கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. தற்பொழுது 4ஆம் இடமான மேஷத்துல இருந்து 5ஆம் இடமான ரிஷபத்துக்கு போறாருங்க.
இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். உங்களுக்கு இந்த இடத்துல இருந்தும் இந்த ஒரு வருட காலமும் குரு பகவான் நன்மை தான் தரப்போறாருங்க. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். சனியும் குருவும் நல்ல நண்பர்கள்ங்க. அதனால சனி பகவான் குரு பகவானால உங்களுக்கு நன்மைகள் தான் நடக்க போகுதுங்க. உங்களுக்கு குரு வந்து பொறுத்த வரைக்கும் 12 மற்றும் 3 கூடையவர் குரு பகவான்ங்க. இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது 5ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்பவே நல்ல விஷயங்க. 12 மற்றும் 3 குறைவர் 5ஆம் இடத்துக்கு போறனால உங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்திற்காக அவங்களோட வாழ்க்கையை வளப்படுத்துறதுக்காக நிறைய விரைய செலவுகளை பண்ணுவீங்க. அது சுப செலவா மாறுங்க. உங்களோட எதிர்காலத்துக்கும் உங்க குழந்தைகளோட எதிர்காலத்துக்கும் அது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 10 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த தடவை நல்ல ஒரு மருத்துவ உதவி கிடைச்சி அதன் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பாக வந்து இருக்க போகுதுங்க. அதே மாதிரி 12 மற்றும் 3 குறைவர்னால வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு ஏற்படும். பயணங்களால உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. அடுத்து குரு வந்து 5ஆம் இடத்துல இருந்து உங்களோட ராசி மற்றும் 9ஆம் இடம் 11ஆம் இடங்களை பார்க்கிறாரு. இது வந்து ஒரு நல்ல அமைப்புங்க. அதுவும் குறிப்பா வந்து உங்கள் ராசியவே அவர் வந்து பார்க்கறனால சகல விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களோட மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்க போகுது. குடும்பத்துல இருக்கவங்க உங்களை புரிஞ்சுக்கல, கூட வேலை செய்யறவங்க உங்களை புரிஞ்சுக்கல, ரோட்ல போறவங்க கூட என்னை திட்டிட்டு போறாங்கங்க பார்த்து போன்னு சொல்லிட்டு அப்படியே நினைச்சிட்டு இருந்த இந்த மகராசிக்காரங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுதுங்க. சகல விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகும். உங்களோட முகத்துல ஒரு பொலிவு ஏற்படும். தலையில ஏதாவது பிரச்சனைகள், வலிகள் இருந்துச்சுன்னா அது வந்து இப்போ வந்து சரியாகுங்க. அதே மாதிரி ராசியை குரு பாக்குறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு நல்ல அமைப்புங்க. அடுத்து 9ஆம் பார்வையா 9ஆம் இடத்தை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பாக்குறாங்க. 9ஆம் இடம் வந்து பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குரு பாக்குறது அவ்வளோ நல்ல விஷயங்க. அப்போ 9ஆம் இடம்னா தந்தையை பத்தி சொல்லக்கூடியது. தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மன சஞ்சலங்கள், சங்கடங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது இப்ப தீரப்போகுதுங்க. உங்க தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் இப்ப நீங்கி தந்தையின் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல பேர் புகழ் வந்து கிடைக்க போகுது. தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். தந்தையை பொறுத்த வரைக்கும் தந்தையோட உடல் ஆரோக்கியமும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய 9ஆம் இடம் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம். அதனால வெளிநாடு போகக்கூடிய நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு யோகமும், வெளிநாட்டுல சிட்டிசன்ஷிப்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு சிட்டிசன் கிடைக்கக்கூடிய யோகமும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்தை குரு பார்க்கறனால ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக பண வரவு வரணும் அப்படிங்கிறது விதிங்க. கட்டாயம் உங்களுக்கு அதன் மூலியமாக லாபங்கள் அதிகரிக்க போகுது, பண வரவு நல்லா இருக்கும். குரு பார்க்குற இடம் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அப்ப லாபம் பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். 11ஆம் இடம் மூத்த சகோதரரையும் உங்கள் சித்தப்பாவையும் குறிக்கக்கூடிய இடம். அப்போ உங்க சித்தப்பா மூலியமாகவும் உங்களோட மூத்த சகோதரர் மூலியமாகவும் உங்களுக்கு பணவரவு, இல்லை அவங்க வந்து உங்க தொழில வந்து சப்போர்ட் பண்ணி அதன் மூலியமாக தொழில் விரிவாக்கமாகி அதன் மூலியமாக பணவரவும் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. டிவோர்ஸ்க்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கான அமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. இரண்டாம் திருமணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மீடியால இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான அமைப்பா இருக்குங்க. பேர் புகழ் நல்லா கிடைக்குங்க. ஆனா கொஞ்சம் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமா இருங்க. ஏன்னா கொஞ்சம் நெகட்டிவ் பப்ளிசிட்டி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. கொஞ்சம் அதில் கவனமா இருங்க. உத்தியோகம் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிச்சு ஒரு நல்ல மதிப்பெண்கள் வாங்குறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கான பரிகாரம் சனிக்கிழமையில சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் சாத்தி வழிபாடு பண்றதும், கால் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்றதும், குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகள்ல கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபாடு பண்றதும் நன்மை பயக்குங்க. உங்களோட ஜாதக ரீதியா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு தொழில் சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் உங்க ஜாதகத்தை ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.